பெண்கள் வயதுக்கு வந்ததும் அவங்க உடலில் சில பல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது அவங்க தோற்றம், பழகும் தன்மை எல்லாம் மாறிடும். உதாரணமாக பெண்கள் மார்பகம் பெரிதாகும், பெண் உறுப்பில் முடி வளர்ச்சி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அக்குள் முடியும் வளர்ச்சி அதிகரிக்கும். ஆனால் ஒரு சில பெண்கள் வயதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க மார்பகம் மற்றும் தோற்றத்தில் மாற்றம் ஏற்படும். ஏன் இந்த மாதிரியான மாற்றம் ஏற்படுது, அதுக்கு என்ன மாதிரியான நோய்கள் காரணம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல் காரணம், பெண்களின் மார்பகம் பருவம் அடையிறதுக்கு முன்னாடியே வளர ஆரம்பிக்கிறதால அவங்களுக்கு பிற்காலத்தில் சில பல நோய்கள் வரும். இரண்டாவதாக பார்த்தா, சீக்கிரமாக மார்பகம் பெரிதாகும் பெண்கள் உடல் பருமன் அதிகமாக போவதற்கு ஒரு அறிகுறியாகவும் இது இருக்குது. மூன்றாவது, நீரிழிவு நோயின் அறிகுறியாகவும் இது இருக்குது. நான்காவது காரணம், இதயம் சம்பந்தமான நோய்கள் வர அதிக வாய்ப்பு இருக்குது. ஐந்தாவது காரணம், மார்பக புற்றுநோய் நோயின் அறிகுறிகள் இதில் இருக்குது. 10 வயசுலேயே பெண்களின் மார்பகம் பெரிதாக ஆரம்பிக்கிறதால 20% அவங்க பிளட் கேன்சர் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பும் இதில் இருக்குது. இந்த மாதிரியான மாற்றங்களை தடுக்க பெற்றோர்களின் கவனத்துக்கு செல்வது என்னென்னா, குழந்தைகளுக்கு அதிகப்படியான தின்பண்டங்கள் கொடுக்கறத தவிர்க்கணும். நார்மலாக நம்ம 3 வேளையும் என்ன சாப்பிட்றோமோ அதை மட்டும் அவங்களுக்கு கொடுங்க. சிப்ஸ், எண்ணெய் அதிகமாக இருக்கிற உணவு வகைகளை கொடுக்காதீங்க. நீங்கள் அவங்களுக்கு சின்ன வயசில் கொடுக்குற உணவு தான் அவங்க பிற்காலத்தில் அவங்க வாழ்க்கையை சிறப்பாக இருக்க உதவுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.